பிரியமானவர்களே இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் இயேசையா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் செய்தியின் தலைப்பு சுக வாழ்வு துளிக்கும் அல்லது யாம் எனக்கருமையான தெய்வ சென்னுமே சுக வாழ்வை குறித்து இன்றைய தினத்தில் நாம் தியானிக்க போகிறோம் வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது அப்போது வீடியோ காலர் போல உன் வெளிச்சம் எழுதி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் தொதிர்த்து உன் நீதி உனக்கு முன்னே செல்லும் கர்த்துடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் அலையா எனக்கு அருமையான தேவச்சலமே வேதத்தில் நாம் வாசிக்கும் போது கர்த்தர் நமக்கு சுக வாழ்வை தர விரும்புகிறார் என்பதை பார்க்கிறோம் தேவருடைய வசனம் எல்லாம் ஆம் என்றும் ஆமன் என்றும் உள்ளது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் விடிய கால வெளுக்கை போல உன் வெளிச்சம் என்று சொல்லப்பட்டுள்ளது விடிய காலத்தில் அந்தக்கார இரு சூழ்ந்திருக்கும்போது லேசாக சூரியனின் தலையை எட்டி பார்ப்பது போல இருக்கும் அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இருள் நீங்கி செல்வதை நாம் பார்ப்போம் அநேகர் இன்றைய தினத்தில் கூட கன்னியாகுமரி என்ற இடத்திற்கு இந்த சூரியன் உதைக்கும் நேரத்தை கணக்கிட்டு அங்கே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அந்த கடல் பக்கத்தில் போய் உட்கார்ந்திருந்து காத்திருப்பதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம் அந்த விடிய காலத்தில் அந்த இருளானது லேசாக அது மாறும் சூரியன் உதைப்பதை அங்கு பார்க்க முடியும் அப்போது கொஞ்சம் கொஞ்சமாய் இருள் விலகி செல்வதை அநேகர் கண்டு அங்கே சந்தோஷிப்பார்கள் அதுபோலவே நீதியின் சூரியன் இயேசு நம் வாழ்வில் சிறுகை செய்யும்போது பிரகாசிக்கும் போது இருள் விலகுவது போல நாம் துன்பங்களும் துயரங்களும் அவமானங்களும் நிந்தைகளும் எல்லாம் நீங்கும் என்று இந்த வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம் எனக்கு தேவை பிரச்சினமே ஒரு தேவ மனிதனின் வாழ்வில் தேவன் செய்ய நடப்பிக்கும்போது உடனடியாக வெளிச்சம் அல்லது அதிசயமான காரியங்கள் நம்மில் நடப்பதில்லை இது நாம் அறிந்திருக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக விடிய காலையில் வெளிச்சம் வந்து முழுவதுமான சூரியன் தன் வெளிச்சத்தினால் பூமியை நிரப்பது போல நம் வாழ்வில் துயரங்கள் பாடுகள் வியாதிகள் கண்டிப்பாய் நீங்கும் விவசாயி விதையை விதைக்கிறான் உடனே அது மரமாகாது ஆனால் அதற்கு தண்ணீர் ஊற்றும்போது கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்த்து செடியாக மாறி பின்பு மரமாக உருவெடுத்து செழிப்பது போல நாம் ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய வாழ்வில் சுகவாழ்வை செழிக்க ஆரம்பிக்கும் சுகவாழ்வு துளிர்விட்டு எழும்பும் என்பதை மறந்து விடாதீர்கள் என கடுமையானவர்களே அதற்கு முக்கியமாக விஸ்வாசம் நமக்கு தேவை அதை குறித்து நாம் பார்க்கும்போது அபகோக்கு ரெண்டாம் அதிகாரம் நால வசனத்தில் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று அங்கு எழுதியிருப்பதை நாம் பார்க்க முடியும் எனக்கு அடிமையானவர்களே ஜபத்தில் விசுவாசத்தோடு நாம் கேட்க கேட்க விசுவாசம் என்னும் நீதி நமக்கு முன்பாக சென்று தடைகளை உடைக்கும் எனக்கு அருமையான தெய்வச் சின்னமே விசுவாசம் உருவாக்கும் விஸ்வாசம் சிருஷ்டிக்கும் வல்லமை கொண்டது எனவே விசுவாசத்தினால் வரும் நீதி நம்முடைய செபத்தின் முன்பாக அது கொண்டு வருகிறது ஜெயத்தை எனக்கு அருமையான தேவி செடமே எனவே விஸ்வாசினால் வரும் நீதி முன்பாக சென்று ஜெயத்தை சுகத்தையும் தரும் கர்த்தனின் மகிமை பின்னால் சத்துரு தொட முடியாதபடி நம்மை பாதுகாக்கும் தேவன் உங்களுக்கு ಇವ್ವಿಧ ಆಶೀರ್ವತ್ತು ವಲಿ ನಡುತ್ತವಾರ ಆಮೇ